Good morning. நாம் ஒருத்தர் மேலே அன்பாக இருக்கோம் அப்படின்னா அவங்க நமக்கு அடிமை போல தான் தெரிவாங்க. அதே மாதிரி அவங்க மௌனமாகவே இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க ஊமைன்னு நினச்சிக்க கூடாது. இன்னும் சில குணங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அவங்க புன்னகையோடையே இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்கங்கிறதும் அர்த்தம் கிடையாது. இன்னும் கடைசியாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, சகிப்புத்தன்மையோடு இருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க கோவமே படமாட்டாங்கங்கிறதும் அர்த்தம் இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னவா இருக்கும்னா, அவங்க நம்ம மேலே வச்சிருக்க அன்பு தான். அந்த அன்பு நாம திருப்பி கொடுக்கும்போது மட்டும்தான் அவங்களும் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான உண்மையான அர்த்தமா இருக்கும். எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு, எல்லா அன்பு, எல்லா பொறுமை, எல்லா அமைதி எல்லாத்தையும் நம்ம அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு நம்ம திருப்பி கொடுக்காம எப்பவும் போல அவங்கள நம்ம அடிமையாகவோ இல்லை அவங்க ஊமைன்னு நினச்சிக்கிட்டோ இந்த மாதிரி நம்ம அவங்கள வந்து தரக்குறைவாக நடத்துகிறோம் அப்படின்னா நிச்சயமாக அது நல்ல ஒரு வாழ்க்கை துணையை நமக்கு கொடுக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாமளும் அன்பாக இருப்போம். அந்த கிடைக்கக்கூடிய அன்பை அப்படியே பெருக்கி மறுபடியும் திருப்பி கொடுத்தோன்னா ஒரு மகிழ்வான வாழ்க்கையோட வாழ முடியும். ஸோ என்றைக்கும் போலவே இன்னைக்கு நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.